அனைவருக்கும் இப்போ பார்த்துருக்க பதிவு என்ன பதிவு அப்படின்னா, பொதுவாகவே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நம்ம கல்லுப்பு சேர்த்துவோம் இல்லையா? கல்லுப்பு இல்லைன்னா தூளுப்பு சேர்த்துவோம், ஏதோ ஒரு வகை சேர்த்துவோம். முக்கியமாக வந்து ப பழங்காலத்தில் இந்த இப்போதைக்குள்ள காலம் வரைக்கும் எல்லாத்துலேயும் கல்லுப்பு தான் அதிகமாக சேர்த்துட்டு வருவோம். கல்லுப்பை வந்து எப்படி அதிகமாக வந்து கல்லுப்பை சேர்த்துறது முக்கியம் இல்லை, க கல்லுப்பை வந்து எப்படி பதப்படுத்தி உணவில் சேர்த்தாங்க, அது வந்து சத்தாக மாறுச்சு, நோய் இல்லாமல் மாறுச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். எப்போதும் பொதுவாக செம்மண் ப பானை அல்லது கரிசல் மண் பானை, இந்த ரெண்டு வகையான மண் பானைகளை தான் கல்லுப்பை கொட்டி வைப்பாங்க. அப்போது செம்மண்ணில் ப பானையில் கல்லுப்பை கொட்டி வைக்கும்போது கொட்டி கொட்டி வைக்கும்போது செம்மண் உள்ள அந்த காரம், வேகம், சத்து எல்லாமே இந்த கல்லுப்பில் உள்ள உள்ள ஈரச்சத்து பூரா உ உறிஞ்சி இந்த அந்த பானையில் உள்ள செம்பு சத்து எல்லாம் கல்லுப்பில் ஏறிடும். அந்த கல்லுப்பை எடுத்து எல்லா உணவுகளும் பயன்படுத்தினாங்க. அன்றைக்கி பல்வேறு வகையான நோய் தீர்ந்தது. அதே மாதிரி கரிசல் மண்ணிலேருந்து அப்படி தான் கரிசல் மண்ணில் போடக்கூடிய கல்லுப்பு போ கல்லுப்பு போட்டு மூடி வச்சுருவாங்க பானையில். கரிசல் மண்ணில் உள்ள கார்ப்பு, அதில் வந்து முக்கியமாக துத்தநாக சத்து நிறைய இருக்குது. அந்த துத்தநாக சத்து எல்லாமே என்ன சொல்கிறது, கல்லுப்பில் ஏறும். க பொதுவாகவே க கல்லுப்பு பானையில் போட்டு வச்சிங்கன்னா அந்த கல்லுப்பில் போட்ட பா சாரி பானையில் போட்ட கல்லுப்பு ஈரப்பதம் இல்லாமல் வறண்டு போயிருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. கல்லுப்பை வந்து பானையில் போட்டு வெயில் படும்படியாக எப்பவும் பொதுவாக வச்சுருவாங்க. அந்த கல்லுப்பில் உள்ள விஷம் போய் ஈரப்பதம் பூரா பானை உறிஞ்சிட்டு பானையில் உள்ள சத்து பூரா கல்லுப்பு ஏறிக்கும். அப்படி தான் முன்னாடி கல்லுப்பு சாப்பிட்டாங்க. அதனால் பல்வேறு வகையான நோய் தீர்ந்துச்சு. இப்போ அந்த பழக்கம்லாம் மாறி போகுது. இப்போ வந்து நம்மளுடைய டாபிக், நம்மளுடைய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை மூலிகை சாறு, வேர், பட்டை, காய், பூ, பழம் அத்தனை பொருட்கள்லேருந்து சத்துக்கள் பிரித்து, அதாவது பல்வேறு வகையான மூலிகைகள் சத்துக்களை பிரித்து அதை முறைப்படி கல்லுப்பில் வந்து கல்லுப்பில் உள்ள விஷயங்கள்னு சொல்லக்கூடிய ஈரப்பதம் நீக்கி இந்த சொல்லக்கூடிய பட்டைச்சாறு, காய்ச்சாறு, பூச்சாறு, இலைச்சாறு, வேர், இந்த அனைத்தையும் சில விஷய சில விஷய சில பொருட்களை கஷாயமாகவும், சில பொருள் சாறாகவும், சில பொருட்கள் பொடியாகவும் பல்வேறு வகையான முறைகள் சேர்த்து மூலிகை கல்லுப்பு வந்து செஞ்ச செஞ்சிட்ருக்கோம். இது என்ன அப்படின்னா, பல்வேறு வகையான கீரைகள், இதெல்லாம் பல்வேறு வகையான பூக்கள், இதெல்லாம் சேர்த்து தான் செஞ்சிட்ருக்கோம். இதாவது இப்போ இப்போ இப்போதைக்கு உள்ள காலங்களில் எல்லாருமே கீரை சாப்பிட்ற மறந்தாச்சு. பல்வேறு வகையான அதாவது பழங்கள், இப்போ சரியான உணவு முறைகள் எல்லாம் மாறி போச்சு. அதனால் என்னென்னா, எல்லோருக்கும் பொதுவாக எல்லா கீரை சத்தும் கிடைக்கணும், எல்லா மூலிகை சத்தும் கிடைக்கணும், எல்லா மூலிகை பட்டை, வேர் சத்து, காய் சத்து, பூச்சத்து, ப பழத்தோட சத்துக்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றக்காக ஒரு ஐடியா பண்ணி ஒவ்வொரு ப பழங்கள்லையும் காய்களையும் பூக்களையும் இலைகளையும் வேர்களையும் ஒவ்வொரு முறையாக ப்ராப்பராக சத்துக்களை பிரித்து சுத்து சரியான முறையில் சத்துக்களை பிரித்து அதை கல்லுப்போடு சேர்த்து அதோட கலவையாக கலந்து அரைச்சி அதை சூரிய படமாக போட்டு வெயிலில் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அளவும் அதை போட்டு எடுத்து மூலிகை உப்பாக வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். இந்த மூலிகை இது என்ன விஷயம் அப்படி சரியாக சொல்ல போனால் இது மூலிகை கல் உப்புன்னு பேர். இப்போது சரியாக சொல்லப்போனால் ஒரு அஞ்சு கிலோ முருங்கைக்கீரை எடுக்கிறோம் அப்படின்னா அஞ்சு கிலோ முருங்கைக்கீரையோட மொத்த சாறையும் எசன்ஸையும் பிரித்து வெறும் கால் கிலோ உப்பில் அடக்க முடியும். நீங்கள் அப்புறம் அதே அந்த அஞ்சு கிலோ மூலிகை அஞ்சு கிலோ க முருங்கையில சாப்பிட்றது ஒன்று தான். அந்த கால் கிலோ உப்பை டெய்லி உணவில் உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு வந்தாலே நமக்கு கல்லுப்போட சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும், மூலிகை கீரையோட சத்தும் அதில் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதாவது கீரைகள் ம மூலிகைகளை கிடைக்கிறவங்க நேரடியாக கீரைகள் எல்லாம் கீ கீரைகள் பழ வகைகள் கா காய் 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 கனி பூ வகை எல்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் கிடைக்காதவங்க கல்லுப்பில் இப்போ நாங்கள் சொ சொல்லக்கூடிய கல்லுப்பில் செஞ்ச அத்தனை மூலிகை உப்பு சாறுகளும் சத்துக்களும் சேர்ந்த மூலிகை கல்லுப்பு எங்கள்கிட்ட கிடைக்கும். நாங்கள் வந்து இது பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு வர்றது. இது தேவைப்படுறப்ப கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது பொதுவாக சொல்லப்போனால் இப்போதைக்கு கல்லுப்பில் எல்லா கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் அது விஷயங்கள் உண்டு. அது என்ன விஷயம்னா, முன்னாடி கல்லுப்பை வந்து வறுத்தாங்க நல்லா, அதாவது செம்மண் பாத்திரத்தை போட்டு நல்லா வறுத்து நல்லா வறுத்தாலே அது என்ன, அதுக்கு லாஸ்ட்டாக என்ன ஆகும்னா வெந்து பவுட்ரு ஆகும். அதை திரும்பவும் எப்படி வைப்பாங்க, பனியில் வைப்பாங்க, மறுபடியும் ஈரப்பதம் ஏறும், மறுபடியும் வறுப்பாங்க, மறுபடியும் பனியில் வைப்பாங்க. அது மாதிரி ஏழு முறை பனியில் வச்சு எடுப்பாங்க, ஏழு முறையும் வறுத்து எடுப்பாங்க. எட்டாவது முறை சுத்தமான நல்ல இளநீரில் விட்டு வறுத்து எடுப்பாங்க. நல்லா க கரைச்சி காய்ச்சி சுத்தமான இளநீர் விட்டு கரைச்சி காய்ச்சி கூழ் பதமாக வரும்போது வெயிலில் வச்சு எடுப்பாங்க. அது ஒரு சுத்தி முறை. இது ஒரு அதாவது இது வந்து உப்பு சுத்தி முறைன்னு பேர். இந்த சு இந்த முறைப்படியும் நாங்கள் உப்புகளை சுத்தி பண்ணி தான் மூலிகை உப்பு மூலிகை சாறு மற்ற சத்துக்கள்லாம் சேர்த்து மூலிகை உப்பாக வந்து க கன்வெர்ட் பண்ணி சத்துக்களாக மாற்றி எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது ஒரு எப்படி சொல்கிறதுனா, இங்கே எல்லாருக்கும் எல்லா மூலிகையும் கிடைக்கிறதில்ல. கிடைக்கிறவங்க மூலிகை பயன்படுத்த, கிடைக்காதவங்க முக்கியமாக அந்த கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, வல்லாரை, சிறுநெஞ்சில், பெருநெஞ்சில், கரும்பூலா, கருநெல்லி, நெல்லிக்காய் ச நெல்லிக்காய், நெல்லிக்கனி, நெல்லிக்காய் வேர், அப்படி அதாவது செங்காளி, கருங்காலி, அப்புறம் சிறுகீரை, பெருகீரை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, மலைவேம்பு, சிலைவேம்பு, சர்க்கரை வேம்பு, சிறு சிறுப்பை, பெரு சிறுப்படை, சிறுகண் பீளை, பெருகண் பீளை, சீந்தில் கொடி. அதாவது நான் சொல்கிறேன்னா நான் சின்ன சின்ன விஷயம் தான் சொல்கிறேன். நான் சேர்த்த மூலிகையில் குப்பைமேனி சா குப்பைமேனி, நாயுருவி, வெள்ளை விஷ்ணுகரந்தை, துத்தி, அப்படின்னு பல்வேறு வகையான மூலிகை சா மூலிகையிலிருந்தும் தனித்தனியாக ஒவ்வொரு சத்துக்களாக பிரித்து எல்லாம் ஒரே சேர்மானமாக வெவ்வேறு முறையில் சேர்த்து கல்லுப்புல போட்டு காய்ச்சி எடுத்து மறுபடியும் வெயிலில் வெயில் பதமாக வச்சு அப்படி எடுக்கப்பட்ட மூலிகை உப்பு தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது சரியாக சொல்லணும் அப்படின்னா இது முன்னாடி காலங்களில் இதெல்லாம் பயன்படுத்தினது தான். இப்போ ஒன்றும் புதுசாக நான் நான் வந்து புதுசாக எதையும் கண்டுபிடிக்கல. முன்னாடி காலங்களில் எல்லா சத்துக்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அது அந்த முறையில் வந்து இந்த கல்லுப்பு சேர்மான முறைங்கிறது ஒரு முறை. இந்த முறை வந்து நான் இப்போ எங்கள் ப ப ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் தாத்தா பாட்டி எல்லாருமே இவங்க இந்த முறைப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. கல்லுப்பு வந்து இப்படி தான் செஞ்சு சாப்பிட்டு எங்கள் உணவில் சேர்த்து எங்களுக்கு எங்களுக்கு சாப்பிட கற்றுக் கொடுத்தாங்க. இதை நாங்கள் என்ன பண்ணுறோம், இது செய்து இந்த விஷயத்தை நம்ம எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுப்போம். இப்போ எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நான் கல்லுப்பு அதாவது பல்வேறு வகையான மூலிகைகளை வச்சு முறைப்படி சத்துக்களை பிரித்து ச மூலிகை சத்துக்களை பிரித்து கல்லுப்போடு கலந்து சில முறைப்படி செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் நான் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாங்கள் செய்கிற வேலைக்கு தகுந்த கூலி தாங்க. நாங்கள் கூலிக்காக தான் செய்ய போகிறோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ நாங்கள் ஒரு கல்லுப்பு என்கிட்ட வாங்குறீங்கன்னா அந்த கல்லுப்பு நாங்கள் ச அந்த மூலிகை உப்பு மூலிகை கல்லுப்பு செஞ்சதுக்கான வேலை, அலைச்சல், கூலி அதை சேர்த்து அதை அதுக்காக தான் நாங்கள் இந்த கல்லுப்பை வந்து வெளியேற்றி நம்ம இது இது ஒரு எப்படி சொல்கிறது, பிறருக்கும் கிடைச்ச மாதிரி இருக்கும், இதில் எங்களுக்கு பத்து ரூபா வருமானம் வந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மூலிகை உப்பு வந்து இப்போ இவ்வளோ நாள் வந்து இந்த மூலிகை உப்பு வந்து எங்கேயும் வெளியிடாமல் வச்சுருந்தோம். சரி, இந்த இனிமேல் இந்த மூலிகை உப்பு வெளியிடுவோம், நம்மளோட மறைச்சிட்டு போய் என்ன பண்ணுறது, நம்ம செ பிறருக்கு செய்வோம், அதுக்கு இப்போ அதில் பத்து ரூபா வருமானம் வர்ற வருமானத்தை வச்சு நம்மளும் நல்ல ஒரு நல்ல நல்ல நிலைக்கு வந்துடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த மூலிகை உப்போட ரக செய்முறை ஃபுல்லாக எவ்வளோ விஷயம், அதாவது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தனித்தனி சுத்தி முறை, செ செய்முறை, சத்து பிரிக்கும் முறை இருக்குது. எல்லா விஷயங்களையும் ஒரே வீடியோ போட்டு முழுசாக சொன்னாலும் புரியாது. அதனால் மூலிகை உப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ நூறு கிராமும் கிடைக்கும், இரநூறு கிராம் கிடைக்கும், முந்நூறு கிராம் கிடைக்கும், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இந்த அளவு உங்களுக்கு எவ்வளோ வேணால் கிடைக்கும். ஆனால் நீங்கள் நீங்கள் விஷயம் என்னென்னா, நாங்கள் இங்கே அந்த மூலிகை உப்பு கல் உப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எதையுமே ஸ்டா செஞ்சு ஸ்டாக்கெல்லாம் வைக்க முடியாது. நீங்கள் மூலிகை உப்பு உங்களுக்கு வேணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு ஒரு வாரத்தில் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். நாங்கள் ஒரு வாரத்தில் ரெடி பண்ணோன்னா அதுக்கு தகுந்த கூலி நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. யாராக இருந்தாலும் அதுதான். ஏன்னா இப்போ நாங்கள் செய்கிறப்ப நான் இப்போ நாங்கள் இந்த மூலிகை உப்பு உப்புலாம் செய்கிறோன்னா நீங்கள் வே மற்ற எல்லா வேலைகளை விட்டுட்டு தான் இந்த வே வேலை செய்கிற அப்படிங்கிறப்ப நான் எங்களுக்கு எங்களுக்கு தகுந்த கூலி அதில் வரணும். அதனால தான் விஷயத்தை நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி மூலிகை கல்லுப்புக்கள் வேணும் அப்படின்னா, இந்த மூலிகை கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா உணவு, குழம்பு, ரசம், சாம்பார், புளிக்குழம்பு, என்ன உணவு வேணால் செஞ்சு செய்யலாம். எல்லா உணவுலையும் சேர்த்தலாம். இதனால் உணவோட சுவை மாறாது.
உணவோட சுவை எப்போதுமே மாறாது. மூலிகை அந்த அந்த மூலிகை கல்லுப்பில் உள்ள சத்துக்கள், கீரை அதில் உள்ள மூலிகை அத்தனை மூலிகையோட சத்துக்களும் அந்த கல்லுப்பில் தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக உங்கள் அதை உங்கள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நீங்கள் அதை கலந்து எல்லா எந்த உணவு வேணாலும் சாப்பிட்லாம். அந்த மூலிகையோட சத்துக்களும் மொத்தமாக கிடைக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளோட ருசியும் பல்வேறு மடங்கு அதிகமாக இருக்கும். இது பயன்படுத்தி பார்த்தா தான் நிறைய பேர்த்துக்கு புரியுது. வாய்ஸ் பேசுகிறது ஸோ அதிகமாக வந்து நான் எனக்கு வந்து அனுபவம் நிறைய சாப் நிறைய சாப்பிட்ருக்கேன். அதனால் அதோடைய பலன் எனக்கு நல்லா தெரியும். அதுபோல் இதை தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க.
அதே போல் நம்ம சா சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகள்லேயும் உப்பு சேர்த்தா மட்டும்தான் அது நம்ம உடம்புல சேரும். அப்படி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் கல்லுப்புலேயே எல்லா மூலிகை சத்தும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த செய்முறையுடைய செய்முறையுடைய நுணுக்கமே அதுதான். கல் அதாவது உப்பு இல்லாத பா பாண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. அதனால் உப்பவே மிக அதிக அதிக சத்துள்ள மூலிகை உப்பாக மாற்றிட்டோம் அப்படின்னா இது வந்து பொதுவாக எல்லோரும் பயன்படுத்துகிற இது ஆனால் எல்லா நோயையும் கண்டிக்கும். அதனால் கல்லுப்பையும் சுத்தி பண்ணி இப்போ சுத்தி பண்ணி தான் நாங்கள் அதை சேர்க்குறோம். முக்கியமாக வந்து இது முன்னோர் காலத்தில் ஏதாவது எங்களுடைய பா பாரம்பரிய பரம்பரத்தை பொறுத்த வரைக்கும் இது பயன்படுத்தின ஒரு பொருள் தான். இது எல்லோரும் பயன்பாட்டுக்கு வரணுங்கிறது என்னோடய நோக்கம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.